Salem மாவட்டம் ஏற்காட்டில் ஏற்காடு லேக்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கக்கூடிய அருமையான தோட்டம் மொத்தமாக ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாகவே ரோட் பேஸில் அமைந்திருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி இருக்குது. இந்த தோட்டம் முழுவதுமே ஃபென்ஸு போட்டிருக்காங்க. மெயினில் ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே காஃபி, மிளகு இந்த மாதிரி பயிரிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மரங்கள் நிறையா இருக்குங்க. சில்வர் ஓக், பலா, அவகோடா இந்த மாதிரியான பல மரங்களும் இருக்குது. ஏற்காட்டில் நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்காகவோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ கமர்ஷியலாக ரெசார்ட்ஸ், ஹோட்டல் இந்த மாதிரி நீங்கள் கட்டுறதுக்காக இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸ்ங்க. எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகக்கூடிய இடம். லேக்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கு. மொத்தமாக ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல ரேட், ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளவு, மற்ற தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய Tamil real estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.